கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்க வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆயுதம்னு சொன்ன உடனே பட்டயம், துப்பாக்கி, ஈட்டி இதெல்லாம் தான் ஆயுதம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் யாக்கோபு மூணு அஞ்சில் பார்க்குறோம், நாவும் ஒரு ஆயுதம். நம்ம நாக்கு இருக்கிற அது ஆயுதம் தான், அது பெரிய காட்டை கொளுத்தி விடுமா. அப்படிப்பட்ட ஆயுதம் நம்ம நாக்கு. அந்த நாக்கு பேசுகிற தவறான வார்த்தைகள் பல பாதிப்பை உண்டாக்கும். ஒருத்தரை பற்றி மற்றவங்கிட்ட கோல் சொல்கிறது, செய்யாத செய்த மாதிரி பேசுறது, செய்ததை செய்யாத மாதிரி பேசுறது, மற்றவங்களை அலட்சியமாக பேசுறது, இதெல்லாம் கூட நாவால் உண்டாக்குற பாதிப்பு. இதுவும் ஒரு ஆயுதம், ஒரு விதமான ஆயுதம். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. எந்த ஆயுதமும் அப்படின்னு சொன்னாக்கா பட்டயம், துப்பாக்கி, ஈட்டி, வாயின் வார்த்தைகள், இந்த மாதிரி எல்லாமே ஆயுதம் தான். எந்த ஆயுதமும் உனக்கு விரோதமாக வாய்க்காத போகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாரு. நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஆண்டவர் நம்ம பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும், அல்லது நம்ம ஆண்டவர் பக்கத்தில் இருக்கணும். ஆண்டவர் பிரியமான காரியத்தை செய்து ஆண்டவர் நம்ம பக்கத்தில் இருப்பார். அதனால் வந்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள் செய்யும்போது இந்த ஆயுதம் எதுவுமே வாய்க்காத போகும்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அவரே நமக்கு கேடகமாக இருப்பார். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் பொல்லாத மனிதர்கள், பொல்லாத சத்துருக்கள் மூலமாக எங்களுக்கு விரோதமாக செயல்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும்னு சொன்ன நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக செயல்படும் மந்திரவாதம், பில்லிசூனி ஆவிகள், கிரியைகள் வாய்க்காது போவதாக ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய கரம் கூடவே இருந்து எங்கள் வழிநடத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.